Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையோட sasti திதியும் சேர்ந்து வந்திருக்கு. இன்றைய தினத்துல நம்ம முருகப்பெருமான இந்த முறையில் இந்த எளிமையான வழிபாடு செஞ்சோம் என்றால் கண்டிப்பாக நம்ம நினைத்ததை கேட்டதை கொடுப்பார். வேலவனிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே கிடைக்கும். அதிலும் இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த sasti திதியில முருகனிடம் வரங்களை கேட்பதற்கு மறக்கவே நம்ம கூடாது. இன்றைய தினம் முருகனது பாதத்தில் இந்த ஒரே ஒரு பொருளை வச்சுட்டு நீங்க என்ன கேட்டாலும் அது உடனே அவர் கொடுப்பாரு. அது என்ன பொருள், முருகன் மனம் முருக எப்படி வழிபாடுகளை மேற்கொள்வது என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே மிக எளிமையான வழிபாடும் மிக எளிமையான பரிகாரமும் தான் இருக்கும். இதற்கு நீங்க ரொம்ப செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கையோட வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம செய்ய போகின்ற இந்த வழிபாட்டு நமக்கு பன்மடங்கு பலனை தரும். வெற்றிக்கு உண்டான கடவுள் என்றால் முருகப்பெருமான். வெற்றியை கொடுக்கக்கூடிய பொருள் என்றால் வெற்றிலை. வெற்றிலையை முருகனது பாதத்தில் வைத்துதான் நம்ம இந்த வேண்டுதலை கேட்கப் போகின்றோம். முருகன் என்றாலே நம் நினைவுக்கு வருவது செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு உரிய நிறம் என்றால் சிவப்பு. இந்த சிவப்பு நிறத்தையும் வைத்து முருகனுக்குரிய நாள்ல நம்ம இந்த வழிபாடை செய்ய போறோம். ஒரு சின்ன கிண்ணத்துல சிவப்பு நிற குங்குமத்தை போட்டுக்கோங்க. அந்த குங்குமத்துல கொஞ்சமா தண்ணீர் அல்லது பன்னீர் ஊற்றி கரைத்து கொள்ளுங்கள். கொஞ்சம் பெரிய வெற்றிலையா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெற்றிலையே போதும். அந்த வெற்றிலையில் உங்களுடைய விரலோ அல்லது ஒரு குச்சியோ எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம குங்குமத்தால தொட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை நம்ம இந்த வெற்றிலையில எழுத வேண்டும். நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் லாபம் அதிகரிக்கணும், நம்முடைய கடன் சுமை குறைய வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் நல்லா படிக்க வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேண்டும். இப்படி உங்களுக்கு எப்போது என்ன தேவையோ அதை ஒரு வரியில் நம்ம எழுத வேண்டும். இதுல நம்ம இந்த வெற்றிலையில ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நம்ம எழுதி முருகப்பெருமானோட பாதத்துல வைக்க வேண்டும். ஒரே ஒரு வேண்டுதல், அதுவும் வெற்றிலையில் எழுதி அதை சிறிது நேரம் காய்ஞ்ச பிறகு அந்த வெற்றிலையை எடுத்து அப்படியே முருகப்பெருமான் பாதத்துல வைத்துட்டு ஓம் muruga குரு muruga அருள் muruga என்று சொல்லி பிரார்த்தனை வைத்து கொள்ள வேண்டும். உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானோட திருவுருவப்படம் அல்லது வேல், முருகன் சிலை அப்படி எது இருந்தாலும் சரி, அதை முருகன் பாதத்துல இந்த வெற்றிலையை வைத்து விடலாம். போட்டோ பக்கத்துல தான் வைக்கணும், சிலை பக்கத்துல தான் வைக்கணும் அப்படிலாம் இல்லை. உங்க வீட்டுல முருகப்பெருமானுக்குரிய வேலோ அல்லது போட்டோவோ சிலையோ இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல நீங்க வைத்திடலாம். இன்று நீங்கள் வெற்றிலையை என்ன எழுதுகிறீர்களோ அந்த விஷயத்தில் நிச்சயம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இந்த பரிகாரத்தை செய்ய துவங்குவதற்கு முன்பாக உங்க வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுடுங்க.
பரிகாரத்தை செய்து முடிச்சுட்டு தீப தூப கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு நெய்வேத்தியம் வைத்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியம் உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை கொண்டு நம்ம நெய்வேத்தியம் வைக்கலாம். நம்ம இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படிலாம் இல்லை. நம்ம முழு மனதோடு என்ன கொடுத்தாலும் கடவுள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். இவ்வளவுதான். இது ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. சரி, இப்போ நம்ம வெற்றிலையில எழுதி முருகன் பாதத்துல வச்சாச்சு. இந்த வெற்றிலையை நம்ம எப்போ எடுக்கணும் அப்படின்ற சந்தேகம் கண்டிப்பா எல்லோருக்கும் வரும். அந்த எழுதி வச்ச வெற்றிலையை அப்படியே மூன்று நாட்கள் முருகர் பக்கத்திலேயே இருக்கட்டும். மூன்று நாள் கழித்த பிறகு அதை எடுத்து நம்ம ஏதாவது செடி கொடிகளுக்கு போட்டுடலாம். நீங்கள் முருகனிடம் இன்றைய தினம் வைத்த வேண்டுதல், அந்த வெற்றிலையில் எழுதிய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் பலிக்கும். அதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். நம்ம வந்து முருகர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், அதனால முருகர் தான் செய்வாரு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க முருகப்பெருமான்கிட்ட வச்சுட்டீங்க, அதற்குரிய முயற்சிகள் வந்து நீங்க தான் எடுக்கணும். கண்டிப்பா அந்த முயற்சியை தடையில்லாமல் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாரு. உங்களுடைய முயற்சிகளுக்கு முருகன் வந்து உறுதுணையாக இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொடுப்பார். இந்த பரிகாரத்தை மட்டும் செய்துட்டு நம்ம சும்மா இருந்தால் அது வேலைக்கு ஆகாது. சும்மா இருந்தால் மந்திரத்தில் மாங்காய் என்றுமே காய்க்காது இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்க முருகனை நம்பிக்கையோடு வணங்குங்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.